பிடிஆர் என்ன சொல்கிறாரு வந்த ஒன்றரை வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்கன்றாங்க நம்ம பார்த்துட்டு ஒரு சின்ன ஊருகாவோ அப்பளமோ ஒரு ஸ்டேட்டுக்கா அறுநூறு கோடின்றதா அதிகம் இப்போ இங்கே டிவிஎஸ்சி மூலமாக எதுவும் நடக்கலன்றீங்களா நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வர பேசிட்டு இருக்கேன் இடி ரைடு ரொம்ப லீகலாக வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட சப்போர்ட் பண்ண மணி ட்ரான்ஸாக்ஷன்ஸும் இங்கே நடந்துச்சு அப் என்னென்ன மாதிரியான சலுகைகள்லாம் இப்போ இந்த கவர்மெண்ட்டில் கிடச்சிக்கிட்டு ரெப்ளக் நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் ஷீபால் உர்தஸ் அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் வணக்கம் சார் தேர்தல் பத்திர விவகாரம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு இந்த நேரத்தில் எலெக்ஷன் டேட் வேற அறிவிச்சிட்டாங்க வரக்கூடிய தேர்தலில் இந்த எலெக்ஷன் பான் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் நினைக்கிறேன் போகிறதில்ல ஏன் சொல்லுங்க சாப்பாடுன்னு வைங்க இலையில் சாதம் சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் எல்லாமே இருக்குமா இந்த எலக்ட்ரல் பாண்டுன்றது தொட்டுக்கிறதுக்கு அப்புளம் மாதிரி அவ்வளோ சின்னது சின்ன விஷயம் எதனால் நான் சொல்கிறேன் அப்படி தொட்டுக்கிறக்கு அப்புளம் மாதிரின்னா இந்த எலக்ட்ரல் பாண்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வர்றதுக்கு கொண்டு வரும்போதே இதை வந்துட்டு ஒயிட் ஆக்குறாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க எனக்கு உங்களால் ஒரு காரியம் தேவைப்படுது நான் உங்களுக்கு கவனிக்கிறேன் பணம் கொடுக்குறேன் கரெக்டுங்களா நார்மலாக அப்படி பண்ணோம்னா அது டொனேஷனில் போகாது லஞ்சம் லஞ்சம் அது ஒயிட்டாக இருக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க இன்னொன்று இப்போ நான் ஒரு ட்ரஸ்ட் ரன் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் ஓகேங்களா எனக்கு ஏடிஜி இருக்குதுன்னு வைங்க என்ட்ரஸ்ட் இருக்குது நீங்கள் எனக்கு டொனேஷன் கொடுத்தீங்கன்னு வைங்க உங்களுக்கு என்ன கவர்மெண்ட்டில் சலுகை இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு இருபதாயிரம் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணுன்னா எனக்கு அதாவது ஏடிஜி உள்ள என் ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் டொனேஷன் கொடுத்துருந்தால் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணுவீங்கள்ல அதில் உங்களுக்கு ஏடிஜி எக்ஸப்ஷன் கிடைக்கும் அந்த எக்ஸப்ஷனு இதில் கிடைக்குது புரியுதுங்களா இதை நான் ஏன் தொட்டுக்கிறக்கு வேற அப்பள மாதிரி இது ஒன்றும் எலெக்ஷனில் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா காலங்காலமாக கட்சிக்கு நிதிகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது இந்த எலக்டரல் பாண்ட் வந்த உடனே இது வந்துட்டு ஒரு பாண்டா கொடுத்துருக்காங்க அதுவும் வெளியே வரல இந்த கேஸ் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வரலன்னா வெளியே வந்திருக்காது ஆனா இது இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயம் நினைக்கிறீங்க ஒவ்வொரு கட்சியும் நிதி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்ப என்னன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால ஏன் இப்போது நீங்க நான் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் ஒரு சலுசலப்பாகவும் பேசுறோம் அப்படின்னா ஐயோ இந்த கட்சி இவ்வளோ வாங்கியிருக்காங்களே அந்த கட்சி அவ்வளோ வாங்கியிருக்காங்களே இந்த கம்பெனியுடைய பின்புலம் இப்படி இருக்கே அப்படின்றத நம்ம யோசிக்கிறோம் ஃபைனலி என்ன டிஃபரன்ஸ் மேக் பண்ணுன்னு சொல்கிறீங்க இல்லை நான் என்ன கேட்குறேன்னா அப்பள மாதிரியான விஷயத்துக்காகவா உச்ச வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இது வந்து அரசியல் சட்டத்துக்கே முரணாக இருக்குன்னு சொல்கிறாங்க முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தானா வந்து எடுத்த வழக்கு கிடையாது ஆமா கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போய் போடுறாங்க மார்க்சிஸ்ட் போய் போடுறாங்க நம்ம இவங்க யாரு ஜெயா தாகூரா காங்கிரஸ் லீடர் ஒருத்தர் இன்னொரு என்ஜிஓ ஃபைல் பண்றாங்க பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி என்ன சொல்றாங்கன்னா இது அன்கான்ஸ்டியூஷனல் அதாவது இது வந்துட்டு சட்டப்படி தவறான ஒரு விஷயம் இருக்கிற பணத்தை அவங்க என்ன நெருக்கட்டில் இருப்பாங்க என்னன்றது தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இட் இஸ் அன்கான்ஸ்டியூஷனல் சிம்பிள் கட்சிக்கு நான் கொடுக்குறேன் அதில் எஸ்பிஐ பேங்க் ஒரு மீடியேட்டராக செல் பட்டு சிம்ப்ளி இட்ஸ் அன்கான்ஸ்டியூஷனல் அதாவது லஞ்சத்தை நீ வந்துட்டு லீகலாக்கியிருக்கேன்றது தான் அதுக்கு பொருள் இன்டெரக்ட் பொருள் டீட்டெயில்ஸையும் பப்ளிஷ் பண்ண சொன்னாங்க இதில் தவறு நடந்திருக்கா அப்படின்னா மக்கள் யோசிக்கிறதுக்கு அவசியமே இல்லை ஏன் சொல்லுங்கள் தவறு நடக்காமல் எஸ்பிஐ போயிட்டு கோர்ட்டில் நாலு மாதம் டைம் கேட்பாங்களா நான் ஒரு ஐடி உள்ள ஒரு பர்சன் என்னுடைய ப்ரொஃபஷனே ஐடி இன்ஜினியரிங்கில் தான் ஆரம்பிச்சிச்சு அவங்க ஷேர் பண்ண டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது கோட் ஆர்டர் வந்துட்டு என்ன அப்படின்னா எந்தெந்த கம்பெனிஸ் எந்தெந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தாங்க என்ன தேதியில இது தானே கேட்டாங்க ஆமாம் என்ன அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வெப்சைட்டில் தனியாக இவங்கவுங்க கொடுத்துருக்காங்கன்னு தனியாக ஒன்று உங்களுக்கு என்ன பண்றது கண்டம் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் அப்போ இவங்க வந்து திரும்ப கோர்ட் என்ன கேக்குறாங்க ஏன் அதை வந்து மேப்பிங் போட்டு தர மாட்டிருக்கேன் அப்படின்னா எங்களுக்கு நாலு மாசம் டைம் வேணும் அது ஒரு பெரிய ஒர்க்குன்றாங்க ஒரு ஐடி ஆளா நான் சொல்றேன் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் இருக்கான்ல சும்மா சிஎஸ்சியில் போய் அந்த எக்ஸெல்லு இந்த மைக்ரோசாஃப்ட் எக்ஸெல் மைக்ரோசாஃப்ட் வேர்டுன்னு படிக்கிற அந்த பையன்ட்ட இந்த ஸ்பிரெட்ஷீட்டை கொடுத்தீங்கன்னா அப்படியே எக்ஸெல்லாம் காப்பி பண்ண முடியும் காப்பி பண்ணிவிட்டு நமக்கு வேண்டியது என்னென்னா அந்த எலக்ட்ரல் பாண்டு ஒவ்வொரு பாண்டுக்கும் ஒரு யூனிக் நம்பர் இருக்கும் ஓகேங்களா அது ஆல்ஃபா நிமரி கோடுன்னு சொல்கிறாங்க நம்ம நேரில் அது நான் பார்த்ததில்ல தெரியாது பட் எதுனாலும் ஒரு பாண்டுக்கு ஒரு யூனிக் நம்பர் இருக்கும் அந்த யூனிக் நம்பரை வச்சு ஃபில்டர் பண்ணால் உங்களுக்கு புரியுதுங்களா நார்மல் எக்ஸெல் அழகாக மேப்பிங்கு இந்தந்த கம்பெனியில் இந்தந்த பாண்டு இந்தந்த தேதியில் இந்த இந்தந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு போயிடும் அப்படின்ட்டு கம்பெனி ரீதியாக தனியாக ஒரு எக்ஸலே போட்டுடலாம் இப்போ என்ன மாதிரி எக்ஸ்பர்ட் உட்காந்துருவாங்க இவரை நானூறு பேஜுங்க எங்க நானூறு பேஜு ஐடியில் கோடிங் பண்ணுறோம்ல மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் கோடை டைப் பண்ணுற மக்கள் நாங்கள் எஸ்பிஐன்றது யார் தெரியுங்களா கிராமத்தில் உள்ள ஒரு கரைக்கோடி ஒரு பாமரன் கூட தனக்கு வந்துட்டு விவசாய கடன்னா எஜுகேஷ்னல் லோனுனா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறையா இருக்கும் பாருங்களேன் விவசாயிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் நிற்கக்கூடிய இடம் என்ன தெரியுங்களா ப்ரைவேட் பேங்க்கை நம்பி போக மாட்டான் கவனிச்சிருக்கீங்களா எஸ்பிஐட்டா போவான் அவன் போயிட்டு நம்மளாம் கோமாளிகள் மாதிரியும் நாலு மாத டைம் இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு கேட்டால் தப்பை நடக்காமையா கோர்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை அவங்க சார்ட் அவுட் பண்ணணும் சார்ட் அவுட் பண்ணும்போது தான் எந்தெந்த கம்பெனி யார் கொடுத்துருக்காங்க அந்த பணத்தை வந்துட்டு பறிமுதல் பண்ண முடிச்சுச்சா அது அது அதனால் ஆனால் சர்வநாசம் இருக்குல்ல அதனுடைய சர்வநாசம் அப்போ தான் வெளியே வரும் இப்போ என்ன சொல்லுவாங்க சொல்லுங்கள் எல்லாம் ஒயிட்டுங்க இந்த கம்பெனிக்கு பிடிச்சிருக்கு எங்கள் கட்சியுடைய கொள்கை பிடிச்சிருக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாங்க நீங்கள் இதெல்லாம் நீங்கள் யாரை குறை சொல்ல முடியும்னு சொல்கிறீங்க டிஎம்கே குறை சொல்ல முடியாது டிஎம்கே மற்றவனையும் குறை சொல்லக்கூடாது ஏன்னா அவன் ஆளுங்கச்சி ஏடிஎம்கே ஆறு கோடி வாங்கியிருக்குதுன்னா அவன் அறுநூறு கோடி வாங்கியிருக்கான் ஓட்டுற பந்தயம் ஓட்டுற குதிரைக்கு தான் பந்தயம் கட்டுவாங்க கரெக்டுங்களா மோடி ஆறாயிரம் கோடி கேட்டால் என்ன சொல்லுவாங்க பத்து வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு எலக்ட்ரல் பாண்டு நடக்கும்போது ரெண்டாவது தடவை அவங்க தான் வந்துட்டு கண்டினியூ ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு தான் வந்துட்டு எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க நீங்களும் நானும் சமுதாயத்தில் கையில் பெட்டி இருந்தால் தான் மதிக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கம்பெனிஸ் இவர் தான் வந்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்காங்க இவங்களுக்கு நிதி கொடுக்கறது மூலமாக நம்ம வந்துட்டு முக்கியமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் க்ரியேட் பண்ணலாம் இது மூலமாக நமக்கு நல்ல கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கலாம் டெண்டர் கிடைக்கலான்ட்டு பண்ண விஷயம் இது வெளியே வந்தனால நீங்களும் நானும் பேசுகிறோம் சின்ன அப்பளம் மாதிரி ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள் டிஎம்கே அறநூறு கோடி கரெக்டாக இ அது அப்பளத்துக்கும் இல்லை வெறும் சின்ன ஊருகான்னு சொல்லுவேன் டிஎம்கேக்கு இந்த பிடிஆர் ஆடியோ அந்த ஆடியோ டிஃபர்மேஷன் யாருமே கேஸ் ஃபைல் பண்ண மாதிரியே இல்லையே அது அது வந்துட்டு ஃபேக் ஆடியோன்னு பிடிஆர் என்ன சொல்கிறாரு வந்தால் ஒன்றரை வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்கன்றாங்க நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு சின்ன ஊருகாவோ அப்பளமோ இதை விட பெரிய பண நடமாட்டம் பண ஓட்டமெல்லாம் நடந்திருக்கு டுவெண்ட்டி நம்மளுடைய அந்த தேர்தலையும் சரிங்க நம்ம பேசிட்டு இருக்கிறது ரொம்ப சின்ன விஷயம் இதுக்கு முன்னாடியும் சரி இது காலங்காலமா நடந்துட்டு இருக்குது உபஹேவியா மாற்றாங்க அரசியல் கட்சிகள் எல்லாரும் சுத்தமானவங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்ததுக்கு தான் காசு வாங்கினாங்கன்னு யாருமே சொல்லல அதே மாதிரி நீங்களே குறிப்பிட்ட மாதிரி எல்லா காலத்திலையும் தேர்தல் நிதி வாங்கிட்டு தான் இருந்தாங்க கட்சி நிதி வாங்கிட்டு தான் இருந்தாங்க சிலர் வெளிப்படையா உங்கியல் குலுக்கி வாங்குவாங்க சில பேர் மறைமுகமா வாங்குவாங்க எல்லாமே நடந்துகிட்டே தான் இருக்கு இங்க என்ன கேள்வி அப்படின்னா சென்ட்ரல் ஏஜென்சிஸை அனுப்பி மிரட்டி த்ரெட்டன் பண்ணி இல்லை நான் வந்து உனக்கு சகாயம் செஞ்சேன்னு ஒரு டீல் பேசி காசு வாங்குறது இது வந்து அரசாங்கமா இல்லை வேற எதுவுமா அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வி நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்க இதெல்லாம் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் வைப்பாங்க அப்போ அது இம்பேக்டை ஏற்படுத்தும் தானே அப்படிங்கிறதா விஷயம் ஆக்சுவலி நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் இந்த ஐடிஇடிலாம் சில கம்பெனிஸ் நான் லிஸ்ட் எடுத்திருக்கேன் இன்றைக்கி ரெஸ்டர் பண்ணியிருக்காங்க ஒரு கம்பெனியை நாள் நாளில் ஒரு எக்ஸாம்பிள் அது மூணாவது இடத்துல இருக்குது குயிக் சப்ளை செயின் லிமிடெட் நானூற்றி பத்து கோடி ரூபாய் எலெக்டோரல் பாண்டில் கொடுத்துருக்காங்க நூற்றி முப்பது கோடி தான் இன்வெஸ்டே பண்ணுறாங்க அவங்களுடைய டேர்ன் ஓவர் இருபது கோடி அப்போ எப்படி நானூற்றி பத்து கோடி அப்படின்றது உங்களுக்கு புரியுதா அதே மாதிரி எதிர்க்கட்சிகள் கேள்வி கேள்வி கேட்குறாங்க காரணம் என்னென்னா ஆளுங்கட்சிகிட்ட ஐடிஇடி எல்லாம் இருக்கிறதுனால ஒரு வேலை மிரட்டி இருப்பாங்களா இல்லை வந்துட்டு சில கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இடி உடைய கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக வராங்களான்னு நம்ம யோசிக்கிறோம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாரை நம்ம எல்லாம் கேட்கணும் இல்லை தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்பு போச்சுன்றது யாரிட்ட வருது இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் டிவிஎஸ்சி ஒரு கம்பெனிக்கு ரெய்டு போகுது அடுத்த நாளே அவங்க வந்து முப்பது கோடிக்கு வாங்கிட்டாங்க இல்லை வந்து போலீஸ் போகுது சிபிசிஐடி போகுது கியூ பிரான்ச் போகுது ஏதோ ஒரு அமைப்பு போகுது அவங்க போனோடனே கலால்துறை துறை போகுது உடனே அந்த கம்பெனி வந்து நாற்பது கோடிக்கு பாண்டு வாங்கிடுச்சுன்னா நீங்கள் கேட்குற கேள்வி சரி அல்லது உங்களுடைய சந்தேகம் சரி ஆனால் அப்படியே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா இவங்க ஒரு டேட்டில் ரெய்டு போகிறாங்க அடுத்த கொஞ்ச நாள்லையே அவங்க போய் பாண்டு வாங்குறாங்க ஸோ அங்கே கனெக்ட் பண்ணுறதுக்கு டாட்ஸ் இருக்கு டாட்ஸ் இருக்குங்க நான் என்ன சொல்கிறேன்னா அதே டாட்ஸு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஆளுங்க இருக்குன்னு நான் சொல்ல வரேன் ரெண்டுமே தான் அவன் பத்து வருஷத்துக்குள்ள வந்துட்டு என்ன வந்துட்டு சம்பாதிக்க முடியுமோ பார்த்தாச்சு ஆறாயிரம் கோடின்றது ஒரு ஸ்டேட்டுக்கு அறுநூறு கோடின்றதா அதிகம் இப்போ இங்கே டிவிஎஸ்சி மூலமாக எதுவும் நடக்கலைன்றீங்களா நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பேசிட்டு இருக்கேன் நம்பர் ஒன்ல இருக்குல்ல ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி மார்ட்டின் லாட்ரி ஏன்னா கோயம்புத்தூர் நம்ம ஊர் ஆளு இருந்து வந்த ஒரு நபர் ஓகேங்களா அந்த காலத்து ஜெயலலிதாமா பண்ண ஒரு பெரிய விஷயம் லாட்டரியை இது பண்ணதுன்றது அது மேனான கல்பெரிட்டு இவர் தான் இப்போ இப்போ இவருடைய விஷயத்துல பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொடுத்துருக்குற இவ்வளவு பெரிய நிதி இருக்குல்ல ஒரு கட்சிக்கு இல்லை நாலஞ்சு கட்சி கொடுத்துருக்காரு கட்சி கொடுத்துருக்காரு நான் அதை சொல்ல முடியாது நாலஞ்சு கட்சி கொடுத்துருக்காரு இதில் என்னென்னா அந்த பீரியடில் நானூறு நானூற்றி ஐம்பது கோடி அவங்களுடைய சொத்து முடக்கப்படுது ஆயிரத்தி இரநூறு கோடி எலெக்டோரல் பாண்டுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன் நானூறு நானூற்றி ஐம்பது கோடி அவங்களுடைய சொத்து ரிலீஸ் பண்ணுறாங்க முடக்கப்படுது அதுக்கப்புறம் நூறு கோடி எலெக்டாரல் பாண்டு ரிலீஸ் ஆகுது அது வேறு பார்ட்டிக்கு வேறு பார்ட்டி வச்சு மூவ் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபேமிலியில் மட்டும் மூணு நாலு பார்ட்டிஸ் லிங்க் பண்ணுறாங்க புதுசாக இன்னொரு ஒரு பார்ட்டிக்கு இப்போ இது லிங்க் பண்ண முயற்சியும் நடந்தது ஒரு மாதத்துக்கு முன்னாடி திரும்ப யாருக்காக பொது தொகுதிக்காக தலைகளை நின்னாங்கன்றத நமக்கு எல்லாமே தெரியும் அவங்களுடைய பிரதர் எந்த கட்சி அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா மார்ட்டின் ஃபேமிலியே இன்டர்நேஷ்னல் நெட்ஒர்க்ஸ் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி இப்போ நம்ம சொல்கிறோம்ல இந்த இடினால ஐடினால அப்படின்ட்டு ஈடி ரைடு ரொம்ப லீகலாக வந்து அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட சப்போர்ட் பண்ண மணி டிரான்சாக்ஷன்ஸும் இங்கே நடந்திருக்கு ஏன்னா நம்ம எல்லோருமே கை காட்டுறது பிஜேபி இல்லை தான் எல்லாம் வருதுன்னு யோசிக்கிறோம் அந்த மாதிரி இல்லை ஒரு சின்ன அந்த ஆம் ஆத்மி டெல்லியெலாம் அறுபத்தஞ்சு கோடி அதாவது எப்படின்னா அந்த வந்தால் அறுபத்தஞ்சு கோடி இருக்குல்ல அது ஆம் ஆத்மியுடைய ஒரு சப்போர்ட் கேஸிலிருந்து வெளியே வர்றதுக்காக ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்கன்னு நம்புவீங்களா ஆம் ஆத்மிக்கு ஒரு முக்கியமான கேஸு இருந்து வெளியே வர்றதுக்கான நடந்த ஃபண்டிங் தமிழ்நாட்டில் என்ன மாதிரி நடந்திருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்கல என்ன நடக்கல சொல்லுங்க தமிழ்நாட்டில் எவ்வளோ கம்பெனிஸ் இல்லைங்க தமிழ்நாட்டில் எவ்வளோ கம்பெனிஸ் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல இப்போ நம்ம வந்துட்டு நான் வந்துட்டு இந்த பிஜேபியை டார்கெட் பண்ணிட்டு நான் சில கம்பெனிஸ்லாம் எல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டேட் நான் சொல்றதுன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெயின்போ சிமெண்ட்லாம் குஜராத்தில் ஏன்னா குஜராத்ன்றது அது என்ன பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியும் ஸோ அவர் எலக்ட்ரல் பாண்டு கொடுத்த உடனே அவருக்கு ஒரு சிமெண்ட் பிளான்ட்டு அப்ரூவ் ஆகுது இதெல்லாம் இருக்கேன் தமிழ்நாட்டில் உள்ள சில கம்பெனிஸ்லாம் ஃபண்டு பண்ணியிருக்காங்கல்ல இந்த அப் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல கொஞ்சம் இடையில அது பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்களேன் என்னென்ன மாதிரியான சலுகைகள்லாம் இப்போ இந்த கவர்மெண்ட்டில் இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் உள்ள எவ்வளோ கட்சிகளுக்கு வந்துட்டு ஃபண்டு வந்துருக்கு பாருங்க ஏடிஎம்கே நம்ம ஒன்று சொல்லிட்டோம் நீங்கள் வீசிக்கே எங்கேயா பார்த்தீங்களா இல்லை நான் பார்க்கல ஏதாவது நான் தமிழ் ஏதாவது பார்த்தீங்க பார்க்க முடில ஏன் டிஎம்கே மட்டும் நம்ம பேசிகிட்ருக்கோம் அவங்க ரூலிங் பார்ட்டி அப்போது மோடிக்காதே தானே நான் நூறு கோடி கொடுக்குறேன்னா என்னால் ஆயிரம் கோடி எடுக்க முடியுன்றது அர்த்தம் தானே என்னை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுங்களா எலெக்டரல் பாண்டை இவங்க வந்துட்டு லீகல் ஒயிட்டு அப்படின்னு ஆயிரம் சொன்னாலும் எந்த ஒரு ரூல்ஸ்னாலும் கேம்ஸ்னாலும் ரூல்ஸ் செட் பண்ணுறது அம்பியர் இந்த எலெக்டோரல் பாண்டை கொண்டு வந்தது யாருன்றது நமக்கு தெரியும் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா இந்த கட்சி அவங்க கட்சின்னு குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை பணம் வாங்கினா ஒவ்வொருத்தரும் அதுவும் ஹெவி அமௌண்ட்டு ஹெவி அமௌண்ட்டு எல்லாமே வந்துட்டு ஆதாயத்தோடு கொடுத்துருக்காங்க இவன் வாங்கும்போது என்னென்னு சொல்லிட்டு வாங்கியிருப்பாங்க சொல்லுங்கள் நான் பார்த்துக்குறேன் ஜி நாங்கள் இருக்கிறோம் எங்கள் தலைமை இருக்குது எங்கள் கட்சி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு வாங்கியிருப்பாங்க நாளைக்கு எலெக்ஷன்னு வரும்போது பத்து பேர் இருக்காங்க அதில் ஒருத்தர் யோகியமானவர் யாராவது ஒருத்தர் கத்திக்கிட்டே அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னா போய் ரீச் ஆகும் பத்து பேரும் கத்திட்டு இருந்தாங்கன்னா மக்களுக்கு போய் சேருங்களா